ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க Tamil Trends. இதுவரை புரியாத புதிர், நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் நடக்கும் அதிசயம், கோயிலை காவல் காக்கும் முதலை. இன்னும் நீங்க இந்த தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஏதாவது ஒரு தனி சிறப்பு ஒன்று இருக்கும். அந்த தனித்துவமே அந்த கோயில் மக்களிடையே பிரசித்தி பெற காரணமாக அமைவதும் உண்டு. அந்த வகையில் கேரள மாநிலம் காசர்கோட்டில் உள்ள அனந்தபுரா கோயிலும் பிரசித்தி பெற்ற ஒன்று. அந்த கோயிலில் என்ன தனித்துவம் இருக்கிறது என கேட்கிறீர்களா? வாங்க பார்க்கலாம். கேரளாவின் புகழ்பெற்ற புனித ஸ்தலங்களில் ஒன்றாக திகழ்ந்து வரும் அனந்தபுரா கோயில் அனந்த பத்மநாப சுவாமியின் மூலஸ்தானமாக கருதப்படுகிறது. அனந்தபுரா கோயில் ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதோடு பிரதான கோயிலை சுற்றி தலைவாயில் ஒன்றும் அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. பச்சை பசேல் என்று இருக்கும் இந்த கோயில் குளத்தில் கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு முதலை ஒன்று வாழ்ந்து வருகிறது. இதை அங்குள்ள மக்கள் பபியா என பெயரிட்டு அழைக்கிறார்கள். இந்த முதலை கோயிலின் பாதுகாவலாக கருதப்படுவதோடு பக்தர்களால் மிகவும் மரியாதைக்குரிய பிராணியாகவும் மதிக்கப்படுகிறது. அதோடு இந்த முதலை இறந்து போனாலும் அதன் இடத்தில் கோயிலை பாதுகாக்க மற்றொரு முதலை இந்த ஏரிக்கு வரும் இன்றும் நம்பப்படுகிறது. இதில் என்ன விசேஷம் என்றால், பொதுவாக முதலை இனமானது அசைவ வகையை சார்ந்தது. ஆனால் இந்த முதலையோ குளத்தில் உள்ள மீன்களை கூட சாப்பிடாது. இந்த முதலைக்கு கோயில் குருக்கள் உச்சிக்கால பூஜையின் போது சாதம் வெல்லம் கலந்த உருண்டைகளை சாப்பிட கொடுக்கிறார். இதற்கு முசலி நைவேத்தியம் என்கிறார்கள். கோயில் குளத்தில் குளிக்க வரும் பக்தர்கள் மற்றும் குருக்களை இதுவரை பபியா தாக்கியதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரியாக பிரசாதம் வழங்கப்படும் வேளைகளில் இந்த முதலை குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து சேர்ந்து விடுகிறதாம். ஒன்றுக்கு மேற்பட்ட முதலையை இந்த குளத்தில் எவரும் கண்டதில்லை. ஒரு முதலை இறந்து விடுமேயானால் மறுதினமே இன்னொரு முதலை தென்படுமாம். அருகில் வேறு ஆறுகளோ குளங்களோ இல்லாத நிலையில் எப்படி இந்த கோயில் குளத்திற்குள் முதலை வந்தது என்பது எவருக்கும் புரியாத புதிராகவே உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க, நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.